கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க, குஜராத் போலீஸ் தான். ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது, தமிழ்நாட்டுக்கு வருது. அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க, வெளியில் வருது. தமிழ்நாடு போலீஸ் வாய மூடின்னு இருக்காங்க, வெளில வர்றதில்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள், நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை. இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி என்னைக்கு இது நடந்தது இல்லையா, கோட்டமேடு கார் பாம், 14வது குற்றவாளி கைது பண்ணியிருக்கார். இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா? ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா? சரி, மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார்? அகைன் என்னையே தமிழ்நாடு போலீஸ். இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க. இதுவும் தமிழகம் போதை காடாக மாறினதுக்கு காரணம். ஏன்னா இன்னி வர 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியை கண்டிக்கலையே. நீங்கள் வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கலை, கண்டிச்சிருக்கணுமா வேணாமா? அப்படின்னா இந்த முதலமைச்சர், இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். அதனால தான் பண்ணலை. ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுகிறது பழக்கம். புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு. இது யார் ஆட்சியில்? இந்த சோக்கால் சமூக நீதியா? சமூக அநீதியும் திக திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால். இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு. This government has to resign. ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளு முனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க. வெட்கமில்லாத அரசாங்கம், சமூக அநீதிக்கு ஊற்று கண் திக திமுக. அதனால தான் இதை பற்றி இதுங்களை. அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சாதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோவில் அதனுடைய vice president he has gone on record. என்ன சொல்லியிருக்கார்? அந்த போதைப் பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை 100% ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது, நான் இந்த சினிமாலெல்லாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது. மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க, நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
குஜராத்
மதத்தை பற்றி நீங்கள் மைனாரிட்டின்னு பேசினா மதம் இல்லையா? எப்போ நீங்கள் மைனாரிட்டின்னு பேசுகிறவங்களோ மெஜாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக உள்ள வருது. ஆகவே இந்த நாட்டு மக்களுடைய சொத்துக்களை அபகரித்து அதை சிறுபான்மையருக்கு கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் செய்கிற சதி. ஏன் இன்றைக்கி சோனியா காந்தி, ராகுல் காந்தி, even Kharge is not a Hindu. இவங்க எல்லாரும் எதுக்காக பண்ணுறாங்க? இந்த ஹிந்துக்களின் சொத்துக்கள் எடுத்து மைனாரிட்டியை கொடுத்து மத மாற்றத்தை ஊக்குவிக்க, to make India Hindu minority country. இதை இப்போ மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு வார்த்தைகளில் புரிய வச்ச உடனே காங்கிரஸ் வந்து குயமுறியோன்னு கத்துது. அதுலேயும் now the cat has come out of the bag. இவங்க எதை பற்றி இப்போ பேசுகிறாங்க? நீங்கள் Sam Pitroda is not an ordinary, நம்ம திமுகவில் இருக்கிற தீப்பொறி ஆர்வம் மாதிரி இல்லை. ராஜீவ்காந்தி இருந்தப்போ ராஜீவ்காந்தியினுடைய எக்கனாமிக் அட்வைசர். இன்றைக்கி இந்த காங்கிரஸ் வந்து மேனிஃபெஸ்டோ தயார் பண்ணியிருக்கிறதுல his contribution is also there. அவர் அமெரிக்காவில் என்ன பேசியிருக்கார்? இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அமெரிக்காவில் இருக்கான். அவர் எவ்வளவுக்கு புழுகுனி பேர் வழிங்கிறதுக்கு I will unravel the truth. வந்து அமெரிக்காவில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்குது. அதுவும் எவ்வளவுக்கு, அவரோட வீடியோவே அப்படியே நான் பகிர்ந்திருக்கேன், 55% இருக்குங்கிறார். இதை விட ஒரு அன்அடல்டரேட்டட் லை, தமிழில் சொன்னால் பச்சை புழுகு, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு
உங்களுடைய கருத்து?
என் கருத்து இல்லை, நான் சொல்ல மாட்டேன். பட்டு ஸ்டாலினே என் Friend தான். இந்த மாதிரி டிஎம்கேல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே பொட்டியை காப்பாற்றுறதுக்காண்டி ராப்பாலாக கண்ணு முழிச்சு இங்கே காவை காப்போம், இவர் குடும்பத்தோடு போய் ஜாலியாக இருப்பாரா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதை சொல்லியிருக்கவங்கள்ட்ட இதில் என் கருத்து கிடையாது. நன்றி. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும். ரெண்டாவது, logically also ADMK cannot be alternate to DMK. திமுகவுக்கு மாற்றா அதே கொள்கைகள் கொண்ட, அதே மாநிலவாதம் பேசுகிற, அதே பிரைம் டைட்டி வேற அண்ணாதுரை, அது இருக்கக்கூடியது மாற்றாக இருக்க முடியாது இல்லையா? ADMK can only be a substitute for DMK, but BJP alone can be alternate for DMK. அதனால் அது இந்த தேர்தலில் நிரூபிக்கப்படும். அதுலேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உளறலை வச்சு நாம் பேசக்கூடாது. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து 60 கிலோ கெட்டமீனோ வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது. குஜராத்தில் பிடிச்சாங்க. ஆனால் அதோட டெஸ்டினேஷன் என்ன? தமிழ்நாடு. நீங்கள் எக்ரி, குஜராத்தில் போலீஸ் செயல்படுது, நேர்மையாக இருக்குது, அதனால பிடிக்கிறாங்க. அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவர் இல்லை, வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து. அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு. நான் இது பற்றி இப்போ இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி தேனியில் என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன். தமிழ்நாடு தான். ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூரணியில் 800 கிலோ கஞ்சா பிடிபட்டது, திண்டுக்கல்ல 450 கிலோ கஞ்சா பிடிபட்டது. அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு. ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் LTTE தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதனால் இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப் பொருள் கடத்துகிறாங்க. அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான். நீங்கள் சொல்கிறாப்புல குஜராத்தில் பிடித்ததும் குஜராத்தில் போலீஸ் பிடிச்சாங்க. எங்கே? குஜராத்தினுடைய கோஸ்ட்லேருந்து 60 கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க, குஜராத் போலீஸ் தான். ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது, தமிழ்நாட்டுக்கு வருது. அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க, வெளியில் வருது. தமிழ்நாடு போலீஸ் வாய மூடின்னு இருக்காங்க, வெளில வரதில்லை. ஏன்னா இன்றைக்கி நீங்கள், நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை. இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி என்னைக்கு இது நடந்தது இல்லையா, கோட்டமேடு கார் பாம், 14வது குற்றவாளி கைது பண்ணியிருக்கார். இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா? ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா? சரி, மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார்? அகைன் என்னையே தமிழ்நாடு போலீஸ். இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க. இதுவும் தமிழகம் போதை காடாக மாறினதுக்கு காரணம். ஏன்னா இன்னி வர 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியை கண்டிக்கலையே. நீங்கள் வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கல, கண்டிச்சிருக்கணுமா வேணாமா? அப்படின்னா இந்த முதலமைச்சர், இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். அதனால தான் பண்ணலை. ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால், எப்போ பார்த்தாலும் இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுகிறது பழக்கம். புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு.
இது யார் ஆட்சியில்? இந்த சோக்கால் சமூக நீதியா? சமூக அநீதியும் திக திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால். இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு. This government has to resign. ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளு முனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க. வெட்கமில்லாத அரசாங்கம், சமூக அநீதிக்கு ஊற்று கண் திக திமுக. அதனால தான் இதை பற்றி இதுங்களை. அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சாதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோவில் அதனுடைய vice president he has gone on record என்ன சொல்லியிருக்கார்? அந்த போதைப் பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை 100% ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியாது, நான் இந்த சினிமாலெல்லாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது. மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க, நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
குஜராத்
மதத்தை பற்றி நீங்கள் மைனாரிட்டின்னு பேசினா மதம் இல்லையா? எப்போ நீங்கள் மைனாரிட்டின்னு பேசுகிறவங்களோ மெஜாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக உள்ள வருது. ஆகவே இந்த நாட்டு மக்களுடைய சொத்துக்களை அபகரித்து அதை சிறுபான்மையருக்கு கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் செய்கிற சதி. ஏன் இன்னைக்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி, even Kharge is not a Hindu. இவங்க எல்லாரும் எதுக்காக பண்ணுறாங்க? இந்த ஹிந்துக்களின் சொத்துக்கள் எடுத்து மைனாரிட்டியை கொடுத்து மத மாற்றத்தை ஊக்குவிக்க, to make India Hindu minority country. இதை இப்போ மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பல்வேறு வார்த்தைகளில் புரிய வச்ச உடனே காங்கிரஸ் வந்து குயமுறியோன்னு கத்து. அதுலேயும் now the cat has come out of the bag. இவங்க எதை பற்றி இப்போ பேசுகிறாங்க? நீங்கள் Sam Pitroda is not an ordinary, நம்ம திமுகவில் இருக்கிற தீப்பொறி ஆர்வம் மாதிரி இல்லை. ராஜீவ்காந்தி இருந்தப்போ ராஜீவ்காந்தியினுடைய எக்கனாமிக் அட்வைசர். இன்றைக்கி இந்த காங்கிரஸ் வந்து மேனிஃபெஸ்டோ தயார் பண்ணியிருக்கிறதுல his contribution is also there. அவர் அமெரிக்காவில் என்ன பேசியிருக்கார்? இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அமெரிக்காவில் இருக்கான். அவர் எவ்வளவுக்கு புழுகுனி பேர் வழிங்கிறதுக்கு I will unravel the truth. வந்து அமெரிக்காவில் இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்குது, அது எவ்வளவுக்கு அவரோட வீடியோவே அப்படியே நான் பகிர்ந்திருக்கேன், 55% இருக்குங்கிறார். இதை விட ஒரு அன்அடல்டரேட்டட் லை, தமிழில் சொன்னால் பச்சை புழுகு, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு
உங்களுடைய கருத்து?
என் கருத்து இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
பட்டு ஸ்டாலினே என் Friend தான். இந்த மாதிரி டிஎம்கேல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இங்கே பொட்டியை காப்பாற்றுறதுக்காண்டி ராப்பாலாக கண்ணு முழிச்சு இங்கே காவை காப்போம், இவர் குடும்பத்தோடு போய் ஜாலியாக இருப்பாரா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதை சொல்லியிருக்கவங்கள்ட்ட இதில் என் கருத்து கிடையாது. நன்றி. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும். ரெண்டாவது, logically also ADMK cannot be alternate to DMK. திமுகவுக்கு மாற்று.